தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாணவர் அமைப்பான சமூக நீதி மாணவர் இயக்கம் SMI சார்பில் பள்ளி மாணவர்களுக்கான நெல்லை மண்டல கோடைகால பயிற்சி வகுப்புகள் நெல்லை மேலப்பாளையத்தில் 3 நாட்கள் நடைபெற்றன. பயிற்சி முகாமில் பல்வேறு அறிஞர்கள், கல்வியாளர்கள், சமூக தலைவர்கள் மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்தனர். இதில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு, உடற்பயிற்சி கல்வி, மனோதத்துவ பயிற்சி, உயர்கல்வி வழிகாட்டுதல், ஒழுக்கம், இறைநெறி, பேச்சு பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் வகுப்புகள் எடுக்கப்பட்டன. இந்த முகாமிற்கு சமூக நீதி மாணவர் இயக்கம் நெல்லை மண்டல செயலாளர் இம்ரான் தலைமை வகித்தார். மூன்றாவது நாளில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் முனைவர் MH Jawaharullah அவர்கள் மிக சிறப்பாக மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்தார். மேலும் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவர் PS Hameed, மாநில செயலாளர் சேட்கான், மாவட்ட தலைவர் KS Rasool Maideen, இஸ்லாமிய பிரச்சார பேரவை மாநில செயலாளர் அப்துல் காதர் மன்பயி, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் உசைன் மன்பயி மற்றும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மாநில, மாவட்ட, பகுதி, நகர நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இம்முகாமில் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்று பயன்பெற்றனர்.